மன்னிப்பு இல்லை. ஆகவே இயேசு ஞானஸ்நானம் எடுத்தார், பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார், நமக்கு மாதிரியை வைத்தார். நமக்கும் நாமும் ஞான வார்த்தையை கீழ்ப்படிந்த ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியினால் பரிசுத்தாவியை பெற்றுக் கொள்ளும் போது நாம் தேவர்களாக பிறக்கிறோம். அல்லேலூயா. கிறிஸ்து நமக்குள் உருவாகிறார். அதனால்தான் இந்த மறுபடியும் பிறந்தவர்களை அதே ரூபத்தில் போட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவவசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். ஹல்லேலூயா. தேவவசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இயேசு சிலுவையிலே மரித்தார், உயிர்த்தெழுந்தார். நாற்பது நாள் உலகத்திலே தான் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். நாற்பதாவது நாள் வானத்துக்கு ஏறி சென்றார். ஏறி செல்லும் போது அப்போஸ்தலரை கூப்பிட்டு, நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவிக்காக காத்திருங்கள், தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொன்னார். தேற்றரவாளன் பரிசுத்தாவியானவர். சிலர் அந்த தேற்றரவாளன் தங்கள் மத தலைவர் என்று சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவர். பத்தாவது நாளிலே, பெந்தெகோஸ்தே நாளிலே அப்போஸ்தலர்கள் எல்லாரையும் அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து நிரப்பினார். தேற்றரவாளன் வந்து நிரப்பினார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தைரியமாய் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். இயேசு செய்தது போல அற்புதங்களை அடையாளங்களை அவர்கள் செய்தார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட இருந்து அற்புதங்களை அடையாளங்களை செய்து வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆகவே தேவனுடைய சந்ததியாக நாம் நம்மை பெற்றெடுப்பதற்காகத்தான் இயேசு மனிதனா வந்து சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். தாய் ரத்தம் சிந்தாம பிள்ளை பிறக்க வைக்க முடியாது. இயேசு ரத்தம் சிந்தாமல் நம்முடைய ஆத்மாவில் உள்ள பாவக்கறை நீங்காது. இங்கே மனித பிறப்பு, இங்கே தெய்வீக பிறப்பு. இங்கே மனித தாய் தன் மனித குழந்தைக்காக ரத்தத்தை சிந்துகிறாள். இங்கே தெய்வீக தாயின் ஸ்தானத்தில் கிறிஸ்து இயேசு சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தினார். அவருடைய விலாவிலே குத்துற போது ரத்தமும் ஜலம் வந்தது. அந்த ஜலத்தினால் நாம் கழுவப்பட வேண்டும் என்பதற்காக விலாவில் வந்த ரத்தம், ரத்தத்தினால் நாம் கழுவப்பட வேண்டும். தண்ணீர், தண்ணீர் ஞான ஸ்நானத்தினால் நாம் கழுவப்பட வேண்டும். ஜலத்தினால் ரத்தத்தினால் வந்தார். அப்படி ஆண்டவர் விசுவாசித்து பாவ மன்னிப்பு ஞான ஸ்நானம் எடுக்கும் போது பாவமர கழுவி நம்மை மறுபிறப்பை தருகிறார். அந்த மறுபிறப்பின் அனுபவத்துக்கு வந்த பிள்ளை பரிசுத்தாவியை எல்லாரும் வாங்க வேண்டும். பிறந்த பிள்ளை இந்த உலகத்தின் காற்றை சுவாசிக்க வேண்டும். என்னதான் இந்த உலகத்துல மனுஷனா வாழ முடியும், வெற்றி வாழ்க்கை வாழ முடியும். இயேசு கிறிஸ்து தரும் பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டால் தான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்கத்தக்கதாக உலகத்திலே வருகிற எதிர் சக்திகளோடு போராடி இந்த உலகத்திலே வெற்றி நடை நடப்பதற்கு, உலகத்தை ஜெயிப்பதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் எல்லையெங்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். எல்லாரும் எழும்பி நிற்போம். எல்லாரும் எழும்பி நின்று நாம்